சின்ன பிள்ளைங்க ஒரு வசனம் சொல்லுவாங்களாமே, அதை நாங்கள் விட்டுட்டோம்.
ஓ அப்படியா? வசனம் சொல்ல ரெடியாக இருக்கீங்களா?
யார் அந்த சின்ன பிள்ளைங்க வசனம் சொல்கிற பிள்ளைங்க? வாங்க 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 வாங்க.
கமான், சீக்கிரம் சீக்கிரம் வரிசையாக வந்து நில்லுங்க, வரிசையாக வந்து நில்லுங்க.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
ஏ வெரி குட், வெரி குட். கை
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்தார்?
very good, very good, very good.
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படுவேன், மனுஷங்க தான் எனக்கு என்ன செய்வார்?
பாய்ஸ் நல்லா தட்டுங்க பாய்ஸ் கையை.
ஏ super super.
பத்தியா?
கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்தான்? கர்த்தர் என் மச்சத்தில் இருக்கிறார், மச்சத்தில் இருக்கிறார், மனுஷன் என்ன செய்வான்?
Okay, super
super pass.
சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவனென்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. சங்கீதம் 100.
வெரி குட், கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. சூப்பர். சொல்லுங்க.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
ஏ சூப்பர்ப்பா. ம், வசனம் சொல்கிறீங்களா? வாங்க.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், வல்லமையுள்ள ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஏசாயா 9:6.
சூப்பர். இங்கே பாருங்க, டான்ஸ் ஆடுறதுக்கு கை தட்டுறதை விட வசனம் சொன்னால் என்ன பண்ணணும்? கை அதிகமாக தட்டணும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானது, ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, வல்லமையுள்ள தேவா, சமாதான பிரபு எனப்படுவார்.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகின்ற வெண்கலம் போலவும் ஓசையிடுகின்ற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்தாலும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவராய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நித்திய ஜீவனும் அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது.